வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் என்னெல்லாம் வேலை செஞ்சோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் காலையிலே நானும் ஜெமியும் தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா புதினா கீரை கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு. இன்றைக்கி பிரியாணி செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதனால் புதினாவும் பிரியாணிக்கு எப்போவுமே புதினா துவையல் அரைப்போம், ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லதுனால. அதனால் அதுக்காக சேர்த்து எடுத்துப்போம். அப்புறம் பக்கத்துலேயே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்டிருந்தோம். பிரியாணி நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மல்லா சாப்பிட போகிறோம். ஜெமிக்கும் அத்தைக்கும் ஃப்ரைட் ரைஸ். அதனால ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு பிரியாணியில் பெருசாக அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, அவங்களுக்கு இஷ்டப்பட்டதை நான் என்றைக்கு பிரியாணி செய்கிறேனோ அன்றைக்கெலாம் அவங்க இஷ்டப்பட்டதை செஞ்சுப்பாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி ரெண்டு சமையல், ஒரு பக்கம் ஃப்ரைட் ரைஸு, ஒரு பக்கம் பிரியாணி. ஃப்ரைட் ரைஸ்க்கும் சிக்கன் தான், பிரியாணிக்கும் சிக்கன் தான். அதனால் பார்ப்போம் எது நல்லா வரப்போகுதுன்னு தெரியல. சமைச்சு முடிச்சிட்டு சாப்பிடும் போது தான் தெரியும் எது நல்லா வந்துச்சின்னு. அப்புறம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் போய் சமையலுக்கு ரெடி பண்ணோம்.
புதினா போதும்.
கத்திரிக்காய் கண்ணெல்லாம் நட்டோம் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, சுருங்கி சுருங்கி இருக்குது. வெயில் அதிகமாக இருக்குதுல்ல, இன்னும் மழை வந்தால் நல்லா துளுத்து வந்துடும்.
மழை இன்னும் ஒரு மாதத்துக்கு வராது.
ஒரு மாதத்துக்கு வராதா?
இன்னும் வராது. ஒரு மாதம் ஜூலை கடைசியில் தான் மரம் வரும்.
ஏன்
இது இன்னும் அரை மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் மழை வரும்.
மழை வெயில் வேற அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி தான். ஆனால் இந்த மாதம் தான் விதை போடுவாங்க எல்லாரும்.
ஆமாம், இப்போ தான் விதை போடுவாங்க.
விதை போட்டால் மழை வரணுமே.
இல்லை, விதை போட்டு தண்ணி, விதைக்கு அவ்வளோ பெருசாக தண்ணி தேவையில்லை. சும்மா மண்ணை நினச்சிட்டு இருந்தால் போதும்.
நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை. சந்தையில் நிறைய கருவேப்பிலை விற்றுட்டு இருந்தாங்க. நமக்கு தான் இங்கே வளர மாட்டேங்குது சரியா, அதனால வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதுவும் என் பொண்டாட்டி கருவேப்பிலை பார்த்தா ஒரு பைத்தியமும் வரும்.
இது ஒரு வாசனை இருந்துச்சு, இப்போ வாசனை இருக்குதானே. மல்லாவை டெஸ்ட் பண்ணி தான் வாங்க வச்சோம். வாசனையாக இருக்கா பாருன்னு.
வாசம் இருக்கா? வந்து பாரு.
இருக்கு இருக்கு. ஏன்னா சில நேரத்தில் அந்த வாசனை
இப்போ உரிக்கிறதே வாசம் வருது.
காட்டு கருவேப்பிலை.
வாசனை காட்டு கருவேப்பிலை வாசனை வராது.
ஆனால் காட்டு கருவேப்பிலை தான் நல்லது.
ஏன்
ஏன்
அது விட்டமின்ஸ் கூட அதில்.
என்னடா இது? நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
வாசனை இருக்கணும்ல கருவேப்பிலைனா?
ஏ கருவேப்பிலை புதினா துவையல் அரைச்சி சாப்பிடலாம்ல, அதுவும் நான் செம்மையாக இருக்கும்.
ஆமாம்.
கருவேப்பிலை துவையல் நல்லது.
கருவேப்பிலை புதினா போட்டு இலக்கஞ்சி வைப்பாங்க, நல்லாயிருக்கும்.
விளக்கஞ்சி. நான் வந்து இது இப்போ நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் பொடி அரைக்கலாம்ப்பா. கருவேப்பிலை பொடி அரைச்சி டைனிங் டேபிள் வச்சிடணும். டெய்லி லன்ச் டைமில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா சுகர்லாம் கண்ட்ரோலில் இருக்கும். கருவேப்பிலை பொடி.
கருவேப்பிலை பொடிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும்.
ஆமாம்.
ம்.
அங்கதான் இதுவும்
இன்னொரு கருவேப்பிலை பார்த்தோம், அவ்வளோ பெரிய பெரிய சைஸ்ல இருக்குது அது.
இல்ல அது என்ன இல்ல
தவசி முருங்க.
இல்ல இல்ல, கருவேப்பிலை பெருசு, இவ்வளோ பெரிய
இல்ல, கருவேப்பிலை பெருசு பெருசா.
இத இது இந்த பாரு, இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மலேசியன் கருவேப்பிலை.
ரவுண்டு இலை, ரோஜா பூ இலை மாதிரி.
இந்த பாரு, இந்த மாதிரி இல்லை.
பொடி. ம்
இப்போ இதை கழுவி ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்.
ம் நம்ம காய வச்சு தேங்காய் எண்ணெய் கூட போட்டு தலை.
ஆமா, சொல்லு சொல்லு, நல்லா சத்தம்.
மல்லா முந்தி சின்ன வயசுல ஒரு பாட்டு பாடு, பாட்டு பாடு பார்ப்போம். எந்த மல்லி எந்த மல்லி. இப்ப மல்லா பார்த்தோன்னு எல்லாருமே அந்த பாட்டு தான் பாட சொல்லுவாங்க. ரப்பட்ட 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 ரப்பட்ட.
பாடுவான், அழகா பாடுவான்,
அழகாலாம் பாட மாட்டான், பாடுவான் பாடுவான், அழகாலாம் பாட மாட்டான்.
நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும்.
அவனுக்கு ஏத்த ராகத்துல, அவனுக்கு ஏத்த தாளத்துல, அவனுக்கு ஏத்த இது பாடுவான்.
அவன் நல்லா அந்த சின்ன பிள்ளையில அவன் என்ன இதோ அதை அழகா தான் செய்வான்.
இப்ப பாட சொல்லுங்க, வயிறு வலி இந்த மாதிரி பாடுவான். அந்த வயிற்றுல ஊழ விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கத்துவாங்க.
நல்லா தான் பாடுவான் அவன். பாடுன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரிலாம் சொன்னா எப்படி பாடுவான்?
ஆமா.
சரி, கீட் கீட்டா எடுத்துட்டு சிப்ஸ் பொரிக்கலாம். அடுத்தது பால் கறி.
ஐயோ பால் கறியா,
வெறும் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த கொட்டையோட சேர்த்து அப்பதான் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த தேங்காய் சீரகம் பச்சை மிளகாய் அரைச்சி போடுறாங்க, அது ஒன்று செய்கிறாங்க.
அரைச்சி போடணும்.
கீரை மாதிரி கூட செய்வாங்கல்ல இதை.
கீரை மாதிரி பொரியல் செய்வாங்க.
ஆமா, பொரியல் பொரியல் மாதிரி சின்ன சின்ன நான் பார்த்துருக்கேன்.
கீரை மாதிரி பொரியல் மாதிரி செய்யறது.
அந்த அந்த பீன்ஸ் பொரியல் பண்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஆனா அது நல்லா கொத்தணும், அதை முழுசாவே வச்சு கொத்துவாங்க.
அடுத்தது தோட்டத்தில் கொஞ்சம் மஞ்சள் போட்டிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு. இலைலாம் பார்த்திங்கன்னா மஞ்சளாகிட்டு காயிற மாதிரி இருந்துச்சு. அப்படின்னா உள்ள கிழங்கு நல்லா வச்சுருக்கோன்னு அர்த்தம். சரி ரெடி ஆகிட்ருக்கோன்னு சொல்லிட்டு தோண்டிகிட்ருக்குறோம். இப்போது மழை கொஞ்சம் தூறிட்டுருக்குது, நல்லா மண்ணெல்லாம் ஈரமாக இருக்குது, தோண்டி எடுக்க ஈஸியாக இருந்தது. பார்த்திங்கன்னா நிறைய மஞ்சள் இருந்துச்சு. நல்லா கூடையில் போட்டு அலசி எடுத்துட்டு இன்றைக்கி வந்து இந்த காய் மஞ்சளையே கொஞ்சம் அம்மியில் அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை காய வைக்கணுன்னா முதல்ல வேக போட்டு சின்ன சின்னதாக வெட்டி வெயில் அடிக்கணும், நல்லா வெயிலில் காய போட்டு மிக்சியில் அரைக்கணும். ஆனால் இந்த மஞ்சளை மிக்சியில் அரைச்சோன்னா மிக்சி பிளேடு கெட்டு போயிடும். அதனால் பச்சை மஞ்சளை அரைச்சி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்குமேன்ட்டு அரைக்கிறோம். நல்லா வாசனைனா வாசனை, மஞ்சள் வாசனை அப்படி அடிக்குது அந்த கிழங்கு எடுக்கும் போதே. அப்போ அரைச்சா எவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கல்லில் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள், அப்படி இருக்கும் மஞ்சள், சுத்தமான மஞ்சள்.
பச்சை மஞ்சளை மிக்சியில் அரைச்சிடலாம், ஈஸியாக அரைஞ்சிரும். ஆனால் காய வச்ச மஞ்சளை அரைச்சோன்னா கண்டிப்பாக மிக்சி பிளேடு உடஞ்சிரும். அதனால் காய வச்சு அரைக்க கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் பச்சை மஞ்சள் அரைச்சிக்கலாமேன்னு அரைக்கிறோம். ஒரு கட்டத்தில் மஞ்சள் பயங்கர விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்போது நாங்கள் சென்னையிலேருந்து தான் மஞ்சள் வாங்கிட்டு வருவோம். இங்கெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் காய் மஞ்சள் நம்ம தோட்டத்தில் நிறைய இருந்துச்சு, வேண்டிய அளவு இருந்துச்சு. எடுத்து அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். கையை பாருங்கள் எப்படி மஞ்சளாக இருக்குது, சுத்தமான மஞ்சள். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மிளகு பிடுங்க போகிறாங்க. மிளகு பார்த்திங்கன்னா டீ இலை தோட்டத்துக்கு நடுவில் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அறுவடை செய்கிறாங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பெப்பர் கொடி பார்க்குறதுக்கு அப்படியே வெத்தலை கொடி மாதிரியே இருக்கும். ஒரு கிளிசிரியா மரம்னு ஒன்று இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே இந்த கொடியை வச்சிருவாங்க. அது என்ன பண்ணும், வளர்ந்து இந்த அளவுக்கு அப்படியே அந்த மரமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வளர்ந்துரும். இந்த கொடியில் வந்து நிறைய பெப்பர் வந்திருக்குது. இப்படி தான் அறுவடை செய்வாங்க. பேகை பின்னாடி கட்டிட்டு அதை காயை எடுத்து எடுத்து பேக்குள்ளே போட்டுருவாங்க. நம்ம தோட்டம் முழுக்க பெப்பர் கொடி நிறைய இருக்குது. நம்ம டீ பிளான்ட் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு நடுவில் நடுவில் இருக்கிறதெல்லாம் கிளிசிரியா மரம். அந்த கிளிசிரியா மரத்துக்கு கீழே வைக்கிறதெல்லாம் பெப்பர் தான். அறுவடை நடந்துகிட்ருக்குது. எடுத்த காயெல்லாம் ஒரு பேக்கில் போட்டு மடுவத்துக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் தேவையில்லாத இலை, குச்சி அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேக்கில் போட்டு அடிப்பாங்க. அடிக்கும் போது என்ன ஆகும், தனித்தனியாக காம்புலேருந்து அப்படியே உதிர்ந்துடும் எல்லா மிளகும். இப்படி அடிக்கும் போது மிளகெல்லாம் உதிர்ந்துடும். உதிர்ந்த மிளகெல்லாம் இப்படி கொட்டி க்ளீனாக தான் நம்ம கடைக்கு அனுப்புவோம். காய வச்சு அனுப்புனா அது ஒரு விலை, பச்சையாக அனுப்புனா அது ஒரு விலை. இப்படி தான் எடுத்து அனுப்புவோம். கங்குன் விதை போட போகிறோம் இன்னைக்கு. ஏற்கனவே போட்டது வளர்ந்துருக்குது. இதுதான் கங்குன் செடி, கீரை கீரை.
கீரை.
இப்போ அடுத்த விதைய பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ நானும் புஷ்பாவும் போவோம். என்ன புஷ்பா, எவ்வளோ போடணும்? ஒன்று ஒன்று போடணுமா?
பக்கத்து பக்கத்துல போடுங்க.
இங்கே
இது ஒன்று போடு, ஒன்று போடுல.
ஒன்று தானே?
போடு புளியில.
அதில் ரெண்டு ரெண்டு இருந்துச்சு.
ஒழுங்கா போட்டு வெளியே போட்டு வச்சிருக்க.
நான் மூடிடுவாங்க சரியா?
அத முத இது போட்டீங்களா புஷ்பா?
முதல் இதுக்கு போடல தானே, ஃபஸ்ட்டு இதுக்கு போடல.
மூடி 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 மூடி.
சந்தையில் வாங்கிட்டு வந்தோமே அந்த ரோஸ் நட போகிறோம். இப்போ அங்கே குழி போட்டுட்டு இருக்கிறாங்க, வச்சு விட்ருவோமா? இதை விட பெரிய ரோஸ்லாம் இருந்துச்சு, எல்லாம் போச்சு.
எங்க போச்சு?
அது எப்படியும் உடஞ்சிடுச்சுல, தென்னை மரத்துலேருந்து தேங்காய்லாம் விழுந்து அப்படி போயிடுச்சு.
நீ ரோசா செடி பிச்சு புடுங்கி தண்டை சாப்பிட்டு.
இதை விட பெரிய ரோஸ். ஐயோ, அது ஒரு வாட்டி ஜெமி சொல்லிச்சு, இனிமே செய்ய மாட்டான். அது எல்லாரும் திட்டுறாங்க, உங்களுக்கு சாப்பிட வேற இதுவா தெரியல, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இல்லை இல்லை,
ரோஜா செடியை நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அது ஏதோ புதுசாக நாங்கள் சாப்பிடுவோம்னு சொன்னதுனால ட்ரை பண்ணோம், அவ்வளோதான். இந்த செடி எல்லா இடத்துலையும் ஒரு செடி, அது என்னன்னு பாருங்க. சமைக்கிற செடியா?
அது யாரு?
வா, குரலை பார்த்தியா? எப்போவுமே நர்சரிக்கு போனோன்னா இல்லை வழியில் போகிறப்ப பார்த்தோன்னா கண்டிப்பாக ஏதாவது செடி வாங்காமல் வரமாட்டோம். அது நானாக இருந்தாலும் சரி, அத்தையாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு செடியை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரோம். அப்படி வந்து சேர்ந்தது தான் இந்த செடியெல்லாம். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பப்பி வரப்போகுது. அதுக்கு தான் கூடு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நாளைக்கு வந்தோடனே உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் சுற்றி இருக்கிற பூக்களெல்லாம் காட்டுறேன். ஓரளவுக்கு இன்றைக்கி பூத்து இருந்ததுனால இதெல்லாம் காட்ட முடியுது. பூ இல்லாத சில செடியெல்லாம் இருக்குது, அதனால் அதை காட்ட முடியாது. இருக்கிறத பார்ப்போம். இந்த கலெக்ஷன்லாம் வந்து அத்தை தான் ஒவ்வொன்றா வாங்கி சேர்த்தது. இல்லை யார் வீட்டுக்காச்சும் போனாங்கன்னா அங்கே ஏதாவது வித்தியாசமான செடி பார்த்தாங்கன்னா உடனே அங்கேருந்து கேட்டு வாங்கிட்டு வர்றது. இந்த மாதிரியெல்லாம் கலெக்ட் பண்ண செடி தான் நம்ம தோட்டத்தில் இருக்குது. ரொம்ப அழகான பூக்கள்லாம் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.